வணக்கம். ப்ளஸ் டூ பிள்ளைங்க இன்றைக்கி ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க, நல்ல மார்க் எடுத்திருப்பீங்க. சந்தோஷமான நாள் இன்னைக்கு. மார்க்கு கம்மி அது இதுன்னு சொல்லலாம் ஒன்றும் கவலைப்படாதீங்க. எவ்வளவோ கவர்மெண்ட் வந்து இப்போ வந்து நிறைய இதெல்லாம் கொண்டு வந்திருக்கிறாங்க. ஏதோ ஒரு வழியை பிடிச்சிட்டு போயிட்டே இருக்கணும். எதை குறிச்சும் என்ன பண்ணக்கூடாது, கவலைப்படக்கூடாது கவலைப்படக்கூடாது. மார்க் கம்மியாக இருக்குது அப்படி இப்படின்லாம் ஒன்றும் கவலைப்படாதீங்க. மேற்கொண்டு என்ன பண்ணணும், படிச்சுட்டே இருங்க. அப்புறம் நம்ம நிறைய பிள்ளைங்க வந்து ஆப்செண்ட்டாக இருந்த பிள்ளைங்களுக்கெல்லாம் இப்போ எவ்வளோலாம் உடனே எழுதுகிற மாதிரிலாம் கொண்டு வந்திருக்கிறாங்க போல தெரியுது. சந்தோஷமாக போய் எழுதுங்க. நம்ம பாஸோ ஃபெயிலோ தெரியுதோ தெரியலையோ நம்ம என்ன பண்ணலாம், போய் அட்டன் பண்ணுங்க. எத்தனையோ பேர் எங்கள் இந்த சலுகையெல்லாம் வந்து இல்லாமல் இருந்தது, இப்போ வந்து நிறைய சலுகைகள்லாம் நிறைய இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் என்ன பண்ணுங்க, அட்டம்ப்ட் எல்லாருமே அதை எழுதி கிளியர் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் நம்ம பேரண்ட்ஸோட சப்போர்ட்டு நமக்கு இருக்குது, அது போதும். உலகத்தில் வேறு யாரையும் நீங்கள் பார்க்காதீங்க, புரியுதுங்களா? நம்ம பேரண்ட்ஸ் நம்மளை எதுவுமே சொல்ல போகிறது கிடையாது. பேரண்ட்ஸ் நம்மளை எதுவுமே என்றைக்கும் சொல்ல மாட்டாங்க, புரியுதுங்களா? நம்ம வந்து நமக்கு முடிஞ்சதை தான் நம்ம சாப்பிட முடியும் இல்லையா? ஒருத்தர் வந்து இவ்வளோ சாப்பிடுவாங்க, ஒருத்தர் இவ்வளோ சாப்பிடுவாங்க. அவங்கவுங்க தகுதிக்கு தகுந்த மாதிரி தான் அவங்கவுங்க சாப்பிடுவாங்க இல்லையா? அதே மாதிரி தான் இதுவும், புரியுதுங்களா? அதனால் நம்ம நமக்கு வந்து மார்க் கம்மியாக இருக்குது அப்படி இப்படின்லாம் நீங்கள் கவலைப்படாதீங்க. இன்னும் மேற்கொண்டு என்ன பண்ணுங்க, அடுத்து என்ன பண்ணலாம் அதுதான் நம்மளுடைய கேள்வியாக இருக்கும். இப்படி ஆயிடுச்சே பாஸ்ட்டை நினச்சி வந்து நீங்கள் வந்து ஃபீல் பண்ணக்கூடாது. அடுத்த ஸ்டெப்பு நம்ம எப்படி வைக்கணும் அப்படின்ட்டு என்ன பண்ணுங்க, நல்லவங்க கிட்ட கேட்டு, நல்லா தெரிஞ்சவங்க கிட்ட கேட்டு என்ன பண்ணுங்க, ஆலோசகர்கிட்ட கேட்டு என்ன பண்ணுங்க, உங்களுடைய வழியில் நீங்கள் வந்து செவைப்படுத்திக்கிட்டு போய்கிட்டே இருங்கிற இருங்க. அதான் வந்து இப்போ டீச்சர்ஸ் எல்லாம் நிறைய ஹெல்ப் பண்ணுறாங்க இல்லையா? எந்த பிள்ளைக்கு எதில் க இதாக இருக்குது, எதாவது வீக்காக இருக்குது, என்ன பண்ணலாம் என்ன ஏதுன்னு டீச்சர்ஸ் கூட இப்போ வந்து கொஞ்சம் இது பண்ணுறாங்க, அக்கறைப்படுறாங்க இல்லையா? அதுவும் அதை நினச்சி போயிட்டே இருங்கிற போயிட்டே இருங்க. அதுக்கப்புறம் உடனே கூட எழுதுகிற சான்ஸ் எல்லாம் இப்போல்லாம் இருக்குது. அதனால் உடனே எழுதிட்டு என்ன பண்ணுங்க, நல்ல காலேஜஸ் இதில் சேர முடியலன்னா அடுத்தது, இதில் இல்லைன்னா அடுத்தது, அவ்வளோதான். நம்ம என்ன பண்ணோம், போய்கிட்டே இருக்கணும் இந்த உலகத்தில். எதை நினச்சி கவலைப்பட கவலைப்படக்கூடாது. இனிமேல் வருகிற காலங்களில் நல்லா படிங்க. ஓகே, நல்ல மார்க் எடுங்க, நல்ல மார்க் எடுங்க. கஷ்டப்பட்டு மார்க் எடுத்து அனைவருக்கும் என்னோடய நன்றியை நான் தெரிவிச்சுக்கொள்கிறேன். நல்லா படிக்கணும், முத வந்து நல்லா படிக்கணும். உங்களுக்கு கொடுத்த ஒரே ஒர்க்கு வந்து தாய் தகப்பன் வந்து படிக்கிறது மட்டும்தானே. அதனால் என்ன பண்ணுங்க, நல்லா படிங்க. கடவுள்கிட்ட நல்லா ப்ரேயர் பண்ணுங்கள். எல்லாமே என்ன பண்ண கடவுள் நமக்கு தருவார். மனுஷன் நம்பாதீங்க, கடவுளை நம்பி படிச்சுட்டு போயிட்டே இருங்க, அவ்வளோதான். இதில் இதில் தான் சேரணும்னு நினச்சி நம்ம படித்து நமக்கு மார்க் இல்லை, நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா அடுத்தது தான் எத்தனையோ வழிகள்லாம் இப்போ இருக்குது. அடுத்தது நீங்கள் படிச்சுட்டே போயிட்டே இருங்க. Okay, thank you.